வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 what BLDC மோட்டார் தான் சர்வீஸ் போய்கிட்டு இருக்கு. இது நம்ம போட்டது கிடையாது, வேறவங்க போட்டது. வெள்ளி சந்தை பக்கம் இருந்து வந்தது. பாலக்கோடு தாண்டி வெள்ளி சந்தை, அந்த ஏரியாவில் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்க. 6 மந்த்து தான் ஆகுதுங்களாம் போட்டு ரிப்பேருன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி கொண்டு வாங்க சர்வீஸ் பண்ணி தரேன்னு சொன்னால் உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி போயிடுச்சு, சீல்டெல்லாம் அடி வாங்கிடுச்சு. Water sealed, oil sealed, bearing, board எல்லாமே கம்ப்ளைண்ட்டு. போர்டு ஆல்ரெடி இருந்தது இதுதான். இது வந்து ஓப்பன் டைப் போர்டு. போர்டு எல்லாமே போயிடுச்சு, கம்ப்ளீட் செட்டப். ரெண்டாவது இம்ப்ளருமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆயிருக்கு பாருங்க, எல்லாம் ஏதோ கல் உள்ளே மாட்டி எல்லாம் அடித்து இம்ப்ளருமே போயிடுச்சு, எல்லாம் உடஞ்சிருக்கு. ஆல்ரெடியே பார்த்திங்கன்னா இவங்க ஏதோ பாடியோட ஃபில்டருக்கு மேலே இருக்க டாப் கேப் எல்லாமே உடஞ்சி வெல்டு வச்சு எம்சிலாம் போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க. சரி கொண்டு வாங்க சர்வீஸ் பண்ணி தரேன்னு சொன்னால் எப்படி பார்த்தாலும் 5 to 6000 ரூபாய்க்கு மேலே ஆகும். எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. பேரிங் புது பேரிங் எஸ்கேப் போட்டாச்சு. சீல்டு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போது உள்ளவும் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங் வீடியோ எடுக்கலை, பயங்கரமாக உள்ள ஆயில் வாட்டர்லாம் மிக்ஸ் ஆகி கலேஜாக இருந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது எல்லாமே இன்சர்ட் பண்ண போகிறோம். பேரிங்கும் ஃபிட் பண்ணியாச்சு, ரிமூவ் பண்ணிவிட்டு பழைய பேரிங்கெல்லாம் இதில் இருக்குது. பழைய பேரிங்கு யூஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்தாங்கன்னா கொடுக்கணும். ஆயில் சீல்டு வாட்டர் என்ன நம்ம மாற்றிருக்கோமோ அந்த ஸ்பேர் எல்லாமே காட்டிட்டு கொடுத்துருவோம் அவங்ககிட்டயே. எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். அங்கே ஆயில் இருக்குது, எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். வைண்டிங் வீக்காக இருக்கான்றதை இப்போ நம்ம பேரிங்கோட மோட்டரோட சென்டர் சாஃப்ட் மேக்னெட் போட்டு செட் பண்ணி பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் டெஸ்டிங் போட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வந்து சென்டர் சாஃப்ட் மேக்னெட்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சீல்டு, ஆயிலோ இம்ப்ளர் எதுவுமே ஃபிட் பண்ணல. ஏன்னா டெஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஓட்டி இன்னும் எல்லாமே ஃபிட் பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட் ஓட்டினாங்கன்னா ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஓப்பனாக வச்சு ஓட்டுறோம். லைன் கொடுத்தாச்சு, ஆன் பண்ணுறோம். மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகுது. ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும் ஓப்பன் வெல் மோட்டாருங்க. ஏன்னா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் மோட்டாரும் போர்வெல் மோட்டார் பம்ப் இருக்கும். இதுக்கு வந்து இம்ப்ளர் வந்து பாட்டமில் இருக்கிறதுனால இது anti clock wise, bore motor clock வைஸில் ரொட்டேட் ஆகும். உல்ட்டாவாக ரொட்டேட் ஆச்சுன்னா தண்ணி வரவே வராது. வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வெல் மோட்டரில், போர் மோட்டர்லேயாச்சும் கொஞ்சம் ப்ரெஷர் மீடியமாக வரும், ஓப்பன் வெல் மோட்டரில் வராது. அப்படியே உல்ட்டா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். தண்ணியில் குப்ளி மட்டும் தான் வந்துட்டுருக்கோம். நல்லா ஓடிட்டுருக்கு. அடுத்து நம்ம water sealed, oil sealed, impeller, top bottom கேப்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். மோட்டர் நல்லாவே அருமையாக ஓடிட்டுருக்கு. மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. சுத்தமாக டல் கிளைமேட் இன்னைக்கு. மோட்டார் நல்லா அருமையாக ஓடிக்கிட்டு இருக்கு. டெஸ்டிங் போட்டிருக்கோம். நம்ம ஷாப்போட டெமோ கொடுத்த இது 3 பேனல் 450 வாட்டில் வந்து சீரியல் பண்ணி கொடுத்துருக்கோம் லைனு. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டெஸ்டிங் ஓட்டிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். BLDC மோட்டார் எதுவாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி தரப்படும். ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிள் இருந்தால் மட்டும். Okay, bye.